சோழ நாட்டின் காவலன்
பகுதி இரண்டு. வேட்டையும் தப்பித்தலும். அத்தியாயம் பதிமூன்று. குழலியின் தவிப்பு.
அன்பு என்பது விசித்திரமானது. சில நேரங்களில் அது வெளிப்படையாக பேசும், பல நேரங்களில் அது மௌனமாக தவிக்கும். தஞ்சை மாநகரமே வீரபாகுவை ஒரு துரோகியாக பார்த்துக் கொண்டிருந்தபோது, ஒரே ஒரு இதயம் மட்டும் அவன் நிரபராதியாக இருக்க வேண்டும் என்று அமைதியாக துடித்துக் கொண்டிருந்தது. அது குழலியின் இதயம். வீரபாகு அரச துரோகி என்று அறிவிக்கப்பட்ட செய்தி குழலியின் காதுகளுக்கு எட்டியபோது அவளால் அதை நம்பவே முடியவில்லை. அவள் மனம் அதை ஏற்க மறுத்தது. ஆற்றங்கரையில் தன்னிடம் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொண்ட, தன் உயிரை காப்பாற்றிய அந்த வீரனா துரோகி? அவனது விழிகளில் தெரிந்த நேர்மையும் கம்பீரமும் பொய்யா? தன் தந்தையை கொல்ல முயன்றானா? அதுவும் அந்த வீரபாகுவா? அவள் மனம் ஆயிரம் கேள்விகளைக் கேட்டது. அவள் தன் தந்தை அமைச்சர் விக்ரமகேசரியிடம் இது பற்றி கேட்க முயன்றாள். ஆனால் அவர் அவளை தவிர்த்தார். குழலி, இது அரச காரியம், இதில் பெண்கள் தலையிடக்கூடாது. அந்த துரோகியின் பெயரை இனி இந்த மாளிகையில் உச்சரிக்காதே. அவன் கதை முடிந்துவிட்டது என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். அவரது பதிலிலிருந்த இறுக்கமும் அவர் கண்களில் தெரிந்த ஒருவித குரூரமும் குழலிக்கு முன்பின் இல்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. இது அவள் இதுவரை அறிந்த அவளது அன்பான தந்தை அல்ல, யாரோ ஒரு புதிய அந்நிய மனிதரைப் போல தெரிந்தார். நாட்கள் சென்றன. வீரபாகுவை பற்றிய பேச்சுக்கள் மெல்ல குறைந்தன. ஆனால் குழலியின் மனதில் அந்த புயல் ஓயவில்லை. அவள் இரவுகளில் உறக்கமின்றி தவித்தாள். வீரபாகுவின் முகம் அவள் கண் மூடும்போதெல்லாம் தோன்றி, நான் நிரபராதி என்று மௌனமாக சொல்வது போல இருந்தது. அவள் மனதின் ஒரு பகுதி தன் தந்தை சொல்வதுதான் சரி என்று நம்ப முயன்றது. அவர் இந்த பேரரசின் தலைமை அமைச்சர், அவர் பொய்யுரைக்க மாட்டார். ஆனால் அவளது உள்ளுணர்வு ஏதோ சரியில்லை என்று அவளுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தது. அந்த சம்பவம் நடந்த நாளிலிருந்து அமைச்சர் மாளிகையின் சூழலே மாறிப்போயிருந்தது. எப்போதும் இல்லாத அளவிற்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இரவு நேரங்களில் முன்பின் பாராத பல மர்மமான நபர்கள் அமைச்சர் மாளிகைக்கு வந்து தன் தந்தையை மந்தமாக சந்தித்து பேசிவிட்டுச் சென்றனர். அவர்கள் பேசும்போது மற்றவர்கள் யாரும் அந்த அறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. குழலிக்கு சந்தேகம் வலுவது. ஒரு நாள் இரவு அவள் துணிந்து ஒரு முடிவெடுத்தாள். அன்று பாண்டிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் போல தோற்றமளித்த இருவர் அவள் தந்தையின் அறைக்குள் சென்றனர். கதவுகள் மூடப்பட்டன.
குழலி தன் அறையில் உறங்குவது போல பாவனை செய்துவிட்டு மெதுவாக வெளியே வந்தாள். தன் காலடி ஓசை கேட்காதவாறு பூனையைப் போல நடந்து தந்தையின் அறையின் சாளரத்திற்கு அருகே ஒரு தூணின் மறைவில் பதுங்கிக் கொண்டாள். உள்ளே அவர்கள் பேசும் குரல் மெல்லியதாக கேட்டது. அமைச்சர் பெருமானே, உங்கள் திட்டம் வியக்க வைக்கிறது. வீரபாகு என்ற அந்த வீரனை வைத்தே அவனை ஒரு துரோகியாக சித்தரித்து எங்கள் மீதான சந்தேகத்தையும் திசை திருப்பி விட்டீர்கள் என்று ஒரு பாண்டியனின் குரல் பாராட்டியது. குழலியின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. அவள் தந்தை விக்ரமகேசரி சிரிக்கும் ஒலி கேட்டது. அது வெறும் தொடக்கம்தான். அந்த முட்டாள் வீரன் இப்போது எங்கோ காட்டில் உயிருக்கு பயந்து ஒளிந்திருப்பான். அவனைப் பற்றி இனி கவலையில்லை. நமது முழு கவனமும் இப்போது முழு நிலவு இரவின் மீதுதான் இருக்க வேண்டும். ஆம், முழு நிலவு அன்று பெருவுடையார் கோவில் திருவிழாவின் கடைசி நாள். மாமன்னர் இராசராசர் கருவறைக்கு அருகே தனித்து வழிபாடு செய்வார். அதுதான் சரியான தருணம் என்றது மற்றொரு குரல். குழலியின் உடல் நடுங்கியது. அவள் தன் வாயை பொத்திக் கொண்டாள். இல்லையென்றால் அவள் அதிர்ச்சியில் கத்திவிட்டிருப்பாள். தன் தந்தைதான் உண்மையான சூழ்ச்சியாளர். வீரபாகு நிரபராதி. அவனை தன் தந்தையே சூழ்ச்சி செய்து சிக்க வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்களின் உண்மையான நோக்கம் மாமன்னர் ராஜராசரை கொல்வது. இந்த உண்மைகள் பெரும் பாறாங்கற்களாக அவள் இதயத்தில் விழுந்தன. அவளால் சுவாசிக்க முடியவில்லை. அவளது உலகம், அவள் நம்பிக்கைகள், அவள் தந்தை மீது அவள் வைத்திருந்த பாசம் அனைத்தும் அந்த ஒரு நொடியில் நொறுங்கி சுக்குநூறாகின. அவள் அழுதுவிடக் கூடாது என்று தன்னை அடக்கிக் கொண்டு மெதுவாக தன் அறைக்கு திரும்பினாள். கட்டிலில் விழுந்து தலையணையில் முகத்தை புதைத்துக் கொண்டு ஓசையின்றி அழுதாள். அவள் கண்ணீருக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அவள் நேசித்த வீரபாகு அநியாயமாக பழியைச் சுமந்து உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறான் என்ற வேதனை. மற்றொன்று, அவள் தந்தையாக பார்த்த மனிதன் ஒரு கொடிய தேச துரோகியாக, ஒரு கொலைகாரனாக மாறிவிட்டான் என்ற அதிர்ச்சி. அவள் என்ன செய்வாள்? இந்த உண்மையை வெளியே சொன்னால் தன் தந்தையின் தலை உருளும். அது மட்டுமல்ல, ஒரு தலைமை அமைச்சரின் மகளே அவருக்கு எதிராக சாட்சி சொன்னால் அது சோழ பேரரசில் பெரும் குழப்பத்தையும் உள்நாட்டு கலகத்தையும் ஏற்படுத்திவிடும். ஒருவேளை அவளையும் ஒரு துரோகி என்று முத்திரை குத்தி கொன்றுவிடலாம். ஆனால் இதை சொல்லாமல் மௌனமாக இருந்தால் மாமன்னரின் உயிருக்கு ஆபத்து. இந்த பேரரசின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். தான் நேசித்த வீரபாகு என்றென்றைக்குமாக ஒரு துரோகியாகவே சரித்திரத்தில் பதியப்பட்டு விடுவான். அவள் ஒரு பெரும் தர்ம சங்கடத்தில் சிக்கிக் கொண்டாள். அவள் ஒரு மகளாக தன் தந்தையை காப்பாற்றுவதா, அல்லது ஒரு குடிமகளாக தன் நாட்டையும் மன்னரையும் காப்பாற்றுவதா? இரவு முழுவதும் யோசித்தாள். அவள் அழுதழுது கண்கள் சிவந்திருந்தன.
விடியற்காலையில் அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். அவள் ஒரு மகளாக தோற்றுப் போகலாம், ஆனால் ஒரு நல்ல குடிமகளாக தோற்கக்கூடாது. தன் தந்தை செய்வது மாபெரும் பாவம். அந்த பாவத்திற்கு துணை போவதை விட அதை எதிர்த்து நின்றதே மேல். ஆனால் எப்படி, யாரிடம் சொல்வது? அரண்மனையில் யார் நம்பிக்கைக்குரியவர், யார் துரோகி என்று தெரியாது. தன் தந்தையின் ஆட்கள் அரண்மனை முழுவதும் பரவியிருக்கலாம். அவள் முதலில் வீரபாகு எங்கிருக்கிறான் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அவன் மூலமாகத்தான் இந்த சூழ்ச்சியை முறியடிக்க முடியும். அவன் ஒருவனே தன் தந்தையின் சூழ்ச்சியை நேரில் கண்ட சாட்சி. ஆனால் அவனை எங்கே தேடுவது? காடு மலை என்று ஓடியவனை எப்படி கண்டுபிடிப்பது? குழலி தன் அழகிய முகத்தை துடைத்துக் கொண்டாள். அவள் கண்களில் முன்பிருந்த அந்த மருட்சியும் சோகமும் மறைந்து ஒருவித தீர்க்கமும் உறுதியும் குடிகொண்டன. அவள் இனி ஒரு சாதாரண நடனமங்கை அல்ல, தன் நாட்டை காக்கப் புறப்பட்ட ஒரு வீராங்கனை. அவள் தன் தந்தை அறியாமல் அரண்மனையில் நடக்கும் ஒவ்வொரு அசைவையும், தன் தந்தையின் ஒவ்வொரு மந்தன சந்திப்பையும் கவனமாக கண்காணிக்கத் தொடங்கினாள். ஏதாவது ஒரு சிறு துப்பு கிடைக்காதா? வீரபாகுவை பற்றியோ அல்லது இந்த சூழ்ச்சியை முறியடிக்கும் வழி பற்றியோ ஏதாவது ஒரு வழி பிறக்காதா என்று காத்திருந்தாள். அவளது தேடல், அவளது மௌன போராட்டம் அன்று தொடங்கியது. தஞ்சையின் ஆடம்பரமான மாளிகைக்குள் யாரும் அறியாமல் ஒரு பெரும் புயல் உருவாகிக் கொண்டிருந்தது.
இந்த சோழ நாட்டின் காவலன் எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.